நான் யாரு எங்க இருக்க வேண்டியவன் அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார்ல, அதே மாதிரி இந்த தமிழ்நாடு யார் யார் கூட எல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்ப கடைசியில பாத்தீங்க அப்படின்னா இந்த bjp னால இந்த தவிட்டு தற்குறிங்க கூட எல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அதுல முக்கியமா ஆதவ் அர்ஜுனா இருக்கார்ல, அவர் கிட்டத்தட்ட மகாராவுடைய, அதான் நம்ம எம்ஜிஆர் அவர்களுடைய ஸ்டைல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த வீடியோட கடைசியில மகோரா எம்ஜிஆர் அவர்கள் எப்படியான பாலிடிக்ஸ் தளங்களை வந்து உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம். அதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் கிட்ட டீல் பண்ணலாம். எந்த கட்சியிலுமே இல்லாத பாசறை, அதாவது நாத்தாக்கால எவ்வளவு புது புது பாசறைகளா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அங்க கூட இல்லாத ஒரு பாசறை தாங்க இந்த குழந்தைகள் பாசறை அப்படின்னு சொல்லிட்டு தாவைக்கால கொண்டு வந்தாங்க. உடனே நம்ம எல்லாரும் கேள்வி பண்ணிருப்போம், அதான்டா குழந்தைகள் பாசறை, ஒருவேளை உங்க கட்சியில இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க தான், ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறதான் பிடிச்சி கட்சியில போட்டு வச்சிருக்கீங்க, ஒருவேளை அதனால அவங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்களுடைய உரிமைகளுக்காக நீங்க வந்து குழந்தைகள் பாசறை அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்களான்னு கேட்டோம்ல, அதுக்கேத்தாப்லயே அந்த பாசறையில இருக்கிற ஒரு குட்டி பையன் தாங்க, நம்புங்க. ஆமா, ஒரு குட்டி பையன் என்ன பண்றான் அப்படின்னா, ஆஹ் விஜயோடைய புகைப்படம் வரைந்த ஒரு பலூனை எடுத்துட்டு வந்திருக்கான். அந்த பலூனை வந்து ஒரு போலீஸ்கார், என்ன போலீஸ்கார் நீங்க, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இருந்து பலூனை பிடுங்குவீங்களா, புடுங்கிட்டாரு போல. புடுங்கினோடனே அந்த குட்டி பையனும் அழுதுகிட்டே வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோடனே புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எதுக்கு அழுதுற, குழந்தைகள் பாசறை மாதிரி நம்ம கிட்ட வழக்கறிஞர்கள் பாசறையும் இருக்கு, அவங்க கிட்ட சொல்லி அந்த போலீஸ்கார் மேல ஒரு கேஸ போடுவோம், நான் உனக்கு கண்டிப்பா அதே பலூனை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப புரியுதா குழந்தைகளுடைய பாசறை எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு, அவங்களோட உரிமைக்காக போராடுறாரு பாருங்க புஸ்ஸி ஆனந்த். இந்த இது பொதுக்குழு கூட்டம், இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் வந்து கொள்கை வெளியீடு கூட்டம் நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா ஒண்ணு நடந்துச்சு. அதாவது இந்த நாத்தாக்கா கூட கேலி பண்ணிட்டு இருந்தாங்க, தளபதி புடிச்சு கொடுத்த டீ கப்பு, அதனால நான் அதை குடிச்சிட்டு அதை அப்படியே வீட்டுக்கு கொண்டு போறேன், பத்திரமா வச்சிருக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி எடுத்துட்டு போனார்ல, அதை கூட பிடிச்சு அப்படிங்கறத இந்த பசங்களுக்கு எப்பவுமே காது கேட்காதுல, அதை குடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. அந்த ஆஹ் அந்த கப்பு கப்புக்கு அப்புறம் என்னடா உங்க அண்ணன் நேத்து மூடி வச்சுட்டு போனாரே சாப்பிட்டு, அந்த இலைய கொண்டு போய் வீட்டுல ஃப்ரேம் போட்டு மாட்டுவீங்களா? இதுக்குதான் புஸ்ஸி ஆனந்த் நான் உங்ககிட்ட சொல்றேன், இலை, காஃபி டம்ளரு, டீ கப்பு இதெல்லாம் எதுக்கு? எங்க அண்ணன் யூஸ் பண்ணது அது, எங்க அண்ணன் சாரி மன்னிச்சிருங்க, வெற்றி தலைவர் யூஸ் பண்ண அது, வெற்றி தலைவர் யூஸ் பண்ண இது அப்படின்னு சொல்லிட்டு பேசாம ஒரு எக்ஸிபிஷன் போட்டு வித்துருங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையாருடைய பொருட்கள் வந்து அதே மாதிரிதான் ஏலத்துல விட போறாங்க, அம்மையார் பயன்படுத்த செருப்பு, நகை, சேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் வெளிநாட்டுல கூட அது பிராக்டிஸ்ல இருக்குது, ராணிகள் ராஜாக்கள் பயன்படுத்தின பொருட்களை வந்து எக்ஸிபிஷன் போட்டு பேசாம ஏலத்துல விட்டுருங்க. செம பிசினஸ்ங்க, செம பிசினஸ். கொய்யால கொடுத்த காசுக்கு மேல கூவுறான் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி ஒருத்தன் கூவியிருக்கான். என்னன்னா, அதாவது இந்த தமிழ்நாடு இதுவரை இவ்வளவு அழகான ஒரு அரசியல் தலைவரை கண்டதுண்டா அப்படின்னு இருக்காங்க. அப்போ மகாரா எம்ஜிஆர் என்ன தக்காளி சட்னியா எங்களுக்கு? ஆஹ் சொல்லிட்டு போங்க. மகோரா அரசியலுக்கு வர கிட்டத்தட்ட இவங்க வந்து அவருடைய ஸ்டைல அப்படியே ஃபாலோ பண்றாங்க. இப்படியாப்பட்ட ரசிக மனப்பான்மை உள்ளவர்கள் தான் மகோரா எம்ஜிஆரை வந்து தலைவராக்குறாங்க. அவர் என்ன பண்ணாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு அவருடைய பீரியட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, முட்டை முட்டை போட்டாரு.
அது கூட பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்க வந்து முடிவு பண்ண ஒரு சில திட்டங்களுக்கு இவர் வந்து கையெழுத்து போட்டார். இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவரா தனிச்சையா வந்து இது வந்து மக்களுக்கு செய்யணும் அப்படிலாம் செஞ்சதெல்லாம் இல்ல. இல்ல ஏற்கனவே இருந்த சில திட்டங்களுக்கு வந்து ஆல்டர் பண்ணி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தது, இல்லாட்டினா பேரை மாத்தினது, இந்த மாதிரிதான் பண்ணாரே தவிர அவரா தனிச்சையா எதுவுமே வந்து செயல் திட்டங்கள் கொண்டே வரல. அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். அதனால அவர் கொண்டு வந்த திட்டம் அப்படின்னா முட்டைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த முட்டை வச்சுக்கிட்டாலும் சரி, அவ்வளவுதான் அவர் செஞ்சது. இவனுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது மகோரா எடுத்த அதே எளிமை ஏழை அப்படிங்கிற அந்த கான்செப்டை டச் பண்றாங்க. அதாவது லாஸ்ட் டைம் இதுக்கு பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தார் இல்லையா அந்த பிரச்சனைக்காக விஜய் அவர்கள். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எளிமையானவர்களுக்கான கட்சி, இது எளிமையான ஏழை மக்களுக்கான கட்சி, இந்த கட்சியில இருக்கும் உறுப்பினர்கள் எல்லாமே இந்த எளிமையானவர்கள், ஏழைகள் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனா என்னமோ பாத்தீங்கன்னா கட்சியில உறுப்பினர் போடுறதுக்கே வந்து காசு வாங்குறாங்க அப்படின்னு இன்னொரு இது கம்ப்ளைண்ட்ஸ் வேற இருக்கு. சரி, இங்க எளிமை ஸ்டாண்டை எடுக்க வேண்டியது. யார் அட்ராக்ட் பண்ண இப்படி போய் பேசணும் அப்படின்னா அங்க உள்ள ஏழை மக்கள் என்ன நினைப்பாங்க, கிராமத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓ நடிகர் விஜயே வந்து இவ்வளவு தூரம் இறங்கி பேசுறாரு, நம்மள ஒருத்தர் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த ஸ்டாண்ட். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விதமான ஒரு இதை கிரியேட் பண்றாங்க. அதாவது இவர் எப்பேற்பட்ட நடிகர் தெரியுமா, ஏன் அரசியலுக்கு வரணும், ஆயிரம் கோடி வந்து வருஷத்துக்கு சம்பாரிச்சிட்டு இருந்தவர் வந்து மக்களுக்காக வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஆயிரம் கோடி வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவன் எளிமையானவனா ஏழையா? இந்த வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பாரிச்சிட்டு இருக்கிற இந்த எளிமையான ஏழை தலைவர் தான் அவரோட மேடையில அந்த டேபிள் மேட் விற்கிற ஒரு மாடல் லேடி நினைக்கிறேன், அவங்க வந்துட்டு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அரசு கொடுக்கறது வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை ஒருத்தர் வந்து தன்னோட மேடையிலே வந்து அசிங்கப்படுத்தும் போது இந்த எளிமையான தலைவருக்கு அத வந்து எவ்வளவு முக்கியமான உரிமை தொகை அப்படின்னே புரியாம உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் தான் வந்து ஏழைகளுக்கான தலைவர். நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா. அதனால இந்த புஷியானந்த் கிட்ட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க கட்சி நடத்துறதுக்கு பதிலா கண்காட்சி வேணா நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மகோரா என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு பாக்கலாமா? யாரே செட்டிங்கா அப்படிங்கிற தலைப்பு கீழே வந்து இதெல்லாம் என்னன்னு பாக்கலாம். அதாவது இவங்க எப்படி மகோரா ஸ்டைல் எடுக்கிறாங்கன்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவங்க ஒரு ஃபார்மட்டா செட் பண்ண ட்ரை பண்றாங்க, எளிமை ஏழை அப்படின்னு சொல்லிட்டு. அதேதான் வந்து அவருமே பண்றாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே அவர் வந்து இமேஜ் செட்டிங்கை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அதாவது திரைத்துறைக்கு அப்புறம் நம்மளோட பயணம் அப்படிங்கிறது பாலிடிக்ஸ்ல தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே வந்து செட்டிங்கை ரெடி பண்றாரு. அதுல நிறைய படங்கள் நீங்க இந்த பாட்டிங்களை எல்லாம் அணைச்சிட்டு இருக்க மாதிரி எல்லாம் நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அதுல ஒரு சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வந்து நாடோடி மன்னன் அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கொடியை வந்து காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு படத்துல பாத்தீங்க அப்படின்னா அவரோட பேரே வந்து உதயசூரியன் அப்படின்னு சொல்லி வச்சிருந்திருப்பாரு. இதெல்லாம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து திமுக பயணிச்சவர் தான், எம்எல்ஏ கேண்டிடேட் தான். ஆனா வந்துட்டு அதுக்கப்புறம் பின்னால வந்துட்டு அந்த கட்சியை விட்டு அவர் வந்து வெளியில வந்துடுறாரு. என்னன்னா கணக்கு வழக்கு அங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அங்க யார் பொருளாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் தான். இவரு கணக்கு வழக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, அந்த அண்ணா அப்படிங்கிற கிரெடிபிலிட்டி யாருக்கும் போயிடக்கூடாது, தன்னோட கட்சிக்கு நேக்கா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட பேரையே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிடறாரு. எப்படி seeman வந்து தமிழ்நாட்டுக்கே தான் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்றாரோ அதே மாதிரி அண்ணாக்கு நான் தான், அண்ணாக்கு அப்புறம் நான் தான், அவரோ என்ன கனவு காண்றாரோ அந்த அரசியலை நான் வந்து கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரியான கொண்டு வர்றாரு. ஆனா வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, அண்ணாவோட பேரை எப்படி காப்பாத்தினாரு அப்படின்னா அது முட்டை. இப்போ சக்கரவர்த்தி திருமகன் படத்துலதான் வந்து உதயசூரியன் அப்படிங்கிற பேரை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயுமே திமுக வந்து ஒரு திட்டம் கொண்டு வருது, அதாவது ஒரு ரூபாய் அரிசின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு படத்துல அவருடைய பாடல் வந்து புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க அப்படின்னு சொல்லி வரும்ல, அதுல ஒத்த ரூபாய் இந்த அரிசியை வந்து மையப்படுத்தி ஒரு சில வரிகள் வரும், இப்படியாக்கா இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்த படம் வந்து மாட்டுக்கார வேலன். அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு கேரக்டர் இருக்கும். ஒருத்தர் ஒரு கேரக்டர் வந்து பணக்காரரா இருப்பாரு, லாயரா இருப்பாரு. இன்னொரு கேரக்டர் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆஹ் மாடு மேய்க்கம் தொழில் செய்யற ஒருத்தரா இருப்பாரு. அதுல அந்த கதையோட நகர்வு எதை நோக்கி இருக்கும்னா அந்த ஏழை அந்த தொழிலாளி மாடு மேய்க்கிறவரை வந்து பேஸ் பண்ணி தான் அந்த கதை வந்து மூவ் ஆகும். ஏன் அப்படின்னா நான் ஏழைக்கானவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பதிவு பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வந்து நினைத்ததை முடிப்பேன் அப்படிங்கிற படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பணக்காரரா நடிச்சிருப்பாரு. அதுல வந்து டபுள் ரோல் எல்லாம் கிடையாது. ஆனா அந்த ரோல்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆஹ் கூழ் குடிக்கிறது, அப்புறம் வந்து சுக்கு காப்பி குடிக்கிறது, அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாரு. அது யாருக்கு ரொம்ப க்ளோஸா வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா ஏழை மக்களுக்கு ரிலேட் பண்ணிக்க முடியும். மட்டும் இல்லாம அவரோட நிறைய படங்கள் பாத்தீங்கன்னா டபுள் ஆக்டிங்கா இருக்கும். அது ஒருத்தர் வந்து பணக்காரரா இருப்பாரு, இன்னொருத்தர் ஏழையா இருப்பாரு, இன்னொருத்தர் தைரியசாலியா இருப்பாரு, இன்னொருத்தர் கோழையா இருப்பாரு. இதெல்லாமே வந்து மக்களோட மக்களோட மனசோட ரிலேட் பண்றதுக்காக நடிச்ச படங்கள். இப்படியேதான் ஒரு இமேஜை செட் பண்ணிட்டே வந்திருப்பாரு. ஆக்சுவலா அவர் அப்படிப்பட்டவரா அப்படின்னா இல்ல அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அவர் கட்டி வச்சு அடிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. அன்னைக்கு எப்படி அண்ணாவுடைய பேரை எம்ஜிஆர் பயன்படுத்திக்கிட்டாரோ, இன்னைக்கு சில்பா குமார் என்ன பண்றாருன்னா எம்ஜிஆரோட பேரை அப்படியே விஜய்க்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சோ அதே ஸ்டைலா இதுதான். சரி, இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாம் இருக்குல்ல, இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பிடிஎஃப். எம்ஜிஆர் வந்து எப்படி ட்ராக் பண்ணாரு மக்களை ஆட்சிக்கு வர்றதுக்கு, எல்லாரும் ஏமாறுறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிடிஎஃப் அதுல இருந்து சொல்லப்பட்ட விஷயங்களை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதனால இவங்க வேற யாரும் இல்ல, மகாராவோட இன்னொரு வெர்ஷன் தான். வெறுமனே மகாராவோட இன்னொரு வெர்ஷனை ஏழை ஏழ்மை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மக்களை வந்து அட்ராக்ட் பண்ண போறாங்க, ட்ராப் பண்ண போறாங்க அப்படின்னு மட்டும் இல்லைங்க, எப்படி அதிமுக கிட்ட இருக்கிற ஓட்டையுமே வந்து சிந்தாம சதறாம இவங்க எடுத்துக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத உண்மை.